வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
வழக்கமான நாணயங்கள் ஐந்து ரூபாய் எபிசோட் பனிரெண்டு, Regular coins five rupees episode twelve. ஐந்து ரூபாய் நாணயம் சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் இந்திரா காந்தி உருவப்படம் பொருத்திய பனிரெண்டு புள்ளி ஐந்து கிராம் எடை, முப்பத்தோரு மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருந்தது. இரண்டாவது ஐந்து ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் ஜவஹர்லால் நேரு உருவப்படம் பொருத்திய ஐந்து ரூபாய் வெளியிடப்பட்டன. இந்த நாணயங்கள் மக்கள் புழக்கத்திற்கு வந்தாலும் இவைகள் நினைவு நாணய வகைகளை சார்ந்தது. நினைவு நாணயம் ஐந்து ரூபாய் துவக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை மொத்தம் அறுபத்தி ஏழு ஐந்து ரூபாய் நாணயங்கள் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினேழு வரை வெளியிடப்பட்டுள்ளன. மக்கள் புழக்க ஐந்து ரூபாய் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் துவங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை வெளியிடப்பட்டுள்ளன. அவைகள் ஏழு வகைகள் முப்பத்தி நாலு வருடங்கள் வெளிவந்துள்ளன. அவைகளில் ஒன்று அகம் நினைவு நாணய வகையாகும். முதலாவது ஐந்து ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி நாலு வரை பதிமூன்று வருடங்கள் காப்பர் நிக்கல் உலோகம், ஒன்பது கிராம் எடை, குறுக்களவு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு இருக்கும். இந்த வகை நாணயங்களில் அரிய வகை நாணயம் இரண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் மட்டும் உள்ளது. சந்தை மதிப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இரண்டாயிரத்தி நான்கு கல்கத்தா நாணய சாலை நாணயம் ரூபாய் ஐநூறு ரூபாய் முதல் எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இரண்டாவது ஐந்து ரூபாய் இரண்டாயிரத்தில் ஏழில் வெளியிடப்பட்டன. கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் உருவாக்கப்பட்ட இந்த நாணயம் ஒரு வருடம் மட்டும் குறைவான எண்ணிக்கையில் வெளிவந்தது. உலோகம் பெரட்டிக் ஸ்டீன்லெஸ் ஸ்டீல், எடை ஆறு கிராம், குறுக்களவு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சுற்று வட்டம். இந்த வகை ஐந்து ரூபாய் அரிய வகையாகும். கடந்த இரண்டு வருடங்களில் நானூறு மடங்கு விலை மதிப்பு கூடிவிட்டது. சந்தை மதிப்பு எட்டாயிரம் ரூபாய் முதல் பனிரெண்டாயிரம் ரூபாய் பிளஸ் விலை மதிப்பு உள்ளது. மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம் வருடம் இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டு வருடம். உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், எடை ஆறு கிராம், இருபத்தி மூணு மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம். இரண்டு வருட நாணயங்களும் சரளமாக கிடைக்கக்கூடியது. மதிப்பு பத்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
நான்காவது ஐந்து ரூபாய் நாணயம் வருடம் இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்து, இரண்டு வருடம். உலோகம் நிக்கல் பிராஸ், எடை ஆறு கிராம், குறுக்களவு இருபத்தி மூன்று மில்லி மீட்டர், சுற்று வட்டம். சரளமாக கிடைக்கக்கூடிய இந்த நாணயம் சந்தை மதிப்பு பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஐந்தாவது ஐந்து ரூபாய் நாணயம் வருடம் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஒன்பது வருடங்கள். நிக்கல் பிராஸ் உலோகம், ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டம் கொண்டது. அனைத்து நாணயங்களும் சரளமாக கிடைக்கக்கூடியது. சந்தை மதிப்பு ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஆறாவது வகை ஐந்து ரூபாய் நாணயம் வருடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நான்கு வருடங்கள் வெளியிடப்பட்டன. உலோகம் நிக்கல் பிராஸ், எடை ஆறு புள்ளி எழுபத்தி நாலு கிராம், இருபத்தைந்து மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருந்தது. இந்த ஐந்து ரூபாயில் ஒரு வித்தியாசத்தை கவனித்தீர்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை நாணய குறுக்களவு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த நாணயம் குறுக்களவு இருபத்தைந்து மில்லிமீட்டராக உயர்த்தப்பட்டது. ஒன்று. இரண்டு, இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஆறு கிராம் எடை இருந்த நாணயம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆறு புள்ளி எழுபத்தி நாலு கிராம் உயர்த்தப்பட்டது போன்ற இரண்டு பெரிய மாற்றம் பார்க்க முடிந்தது. நாணய வரலாற்றில் இது ஒரு அதிசயமாகும். இந்த வகை நாணயங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்று வருட நாணயங்கள் சரளமாக கிடைக்கக்கூடியது. மதிப்பு ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருட ஐந்து ரூபாய் மிக மிக குறைவான எண்ணிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளன. எதிர்கால ரேர் நாணயமாகும். தற்போதைய சந்தை மதிப்பு நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஏழாவது ஐந்து ரூபாய் நாணயம். இது வழக்கமான நாணயம் அல்ல, நினைவு நாணய வகையை சார்ந்தது. சரளமாக மக்கள் புழக்கத்திற்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை மூன்று வருடங்கள் நிக்கல் பிராஸ் உலோகம், ஆறு புள்ளி எழுபத்தி நாலு கிராம் எடை, இருபத்தைந்து மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று வட்டமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருட ஐந்து ரூபாய் எழுபத்தைந்து ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மொத்தம் ஏழு வகைகள் முப்பத்தி நாலு வருடங்கள் ஐந்து ரூபாய் நாணயங்கள் வெளிவந்துள்ளன. இவைகளில் ஐந்து நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது. இரண்டாயிரத்தி நான்கு கொல்கத்தா ஹைதராபாத் ஐந்து ரூபாய், இரண்டாயிரத்தி ஏழு யூனிட்டி இன் டைவர்சிட்டி ஐந்து ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்கம் ஐந்து ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெயின்ட்ராப் ஐந்து ரூபாய் போன்ற ஐந்து நாணயங்கள் மட்டும் விலை மதிப்பு கூடியது உள்ளது.
ரெகுலர் நாணய தொடரில் அடுத்த காணொளி பத்து ரூபாய் மற்றும் இருபது ரூபாய் நாணயங்கள் பற்றிய விவரங்களை விரிவாக பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.